பல்லு தொலைக்காம நான் உனக்கு காஃபி கொடுக்க போறது கிடையாது. ஏன் போ ஃபர்ஸ்ட்.
தேய்ச்சிட்டி பல்லு தேய்ச்சிட்டேன்டி நானு, தேய்ச்சிட்டு தாண்டி வந்தேன் இப்போ.
இது எப்படி இது எப்படி நான் நம்புறது?
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஐயோ,
என்ன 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 என்ன? ஐயோ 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 ஐயோ.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி சுத்தமா இருந்த, இப்ப ஏன் நாறிட்டு இருக்க?
ஏய் இப்போ என்ன நார நாரன்ற என் மேல உனக்கு நாத்தடிக்குதா பாரு.
நானும் கீழே கைய எடுக்குடா, எடுக்கிற கைய.
பாரு.
காலையில அந்த உயிரை எடுத்துக்கிட்டு
ஓஹோ, இப்ப என்னை பார்த்தா உனக்கு அப்படி தோணுது, வெறுக்கிறல்ல நீ என்ன?
மனுஷன் மேல வர நாத்த மாதிரி அடிக்குது உன் மேல.
அதான்.
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
யோ மணி ஆறாயிடுச்சு, என்னையா பண்ற என்ன டீ போடாம?
மணி ஆறு ஆயிடுச்சு, இப்பதான் ஏஞ்சி வர.
ஆக்சுவலி என்னுடைய sleeping time ten o'clock யா, நான் பிஃபோர் எழுந்து வந்திருக்கேன். அதுனா தெரில, எல்லாரும் சின்ன வயசுல ஜொல்லு விடும் வாயில. பாரு எனக்கு இப்போ கூட வருது ஜொல்லு வாயில குழ குழன்ட்டு. பாரு தலகாணி ஃபுல்லா ஆயிடுச்சு. இன்னும் நான் குழந்தையாவே இருக்கேன் பாரு.
யார் குழந்தையா நீ?
அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களே என்ன
தடிமாடு தடிமாடு வயசுல ஜொல்லு விட்டுட்டு இருக்க, அறிவில்ல?
தெரியலடி. சின்ன குழந்தைங்களுக்கு தான் நல்ல பேச்சு வர்றதுக்காக ஜொல்லு வரும், எனக்கு ஏன் வருது?
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க.
ம்,
ஒருவேளை எனக்கு இன்னும் சரியா பேச்சு வரலையோ இருக்கலாம்.
பேச்சு உனக்கு வரல, உனக்கு பேச்சு வரல.
ஆமாண்டி,
நாத்த புடிச்சவனுக்கு ஜொல்லு தானே வரும், வேற என்ன வரும்? பல்லு விளக்குனியா இல்லையா?
மறந்துட்டேன்.
பல்லு விளக்கணுமா லூசு. காட்டுல இருக்கிற மிருகங்கள்லாம் பல்லு விளக்குதா என்ன? அதனால தான் அதுங்கெல்லாம் ஹெல்த்தியா இருக்குதுங்க. எந்த பொறாம குணம் இல்லாம, சண்டை சச்சரவு இல்லாம எதுவும் நல்லா இருக்குதுங்க. நம்ம எல்லாம் பல்லுலாம் விளக்கிட்டு குளிக்கிறதுனால தான் கொடூரமான குணம்லாம் நமக்கு வருது.
நம்மெல்லாம் சொல்லாத, நீ பல்லு தொலக்கிறதே கிடையாது. உன்னையே ஏன் லிஸ்ட்ல சேர்த்துட்டு இருக்க?
குடுடி காஃபியை குடுடி, தலை வலிக்குது.
உனக்கு குளிக்காம கொள்ளாம பல் தொலக்காம கிச்சன் பக்கம் வராதன்னு சொன்னா இல்லையா? ஆ, எவ்வளவு நேரம் உன்னை எழுப்புறது?
ஏய் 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 நோய் நோயின்ட்டு நைட் அடிச்சா வைரம் சாருக்கு சரியில்லடி.
ம், அதான் நாறுது இந்த அளவுக்கு.
வைரம் டைமண்ட் வெரி நைஸ். ஏய் சி குடு.
எட்டு வீடு ஃபுல்லாவே நாத்தம் தாங்க முடியல.
வீடு ஃபுல்லாக நாற்று தாங்க முடியலன்னா அது உன் மேலே அடிக்கிற கப்பா இருக்கும்.
யாரு?
ஆமாம்,
ஹலோ, நாங்களாம் குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா சுத்தமா இருக்கோம் சரியா? உன்ன மாதிரி நாறிட்டு இல்ல. போ, ஏஞ்சு போ.
இந்த மாதிரி பல்லு தேய்க்காம குடிச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம வாயில இருக்கிற அந்த பாக்டீரியாஸ்லாம் வந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அது நம்ம நல்ல என்சைம். அது அந்த என்சைம் வந்து நம்ம நல்ல பாக்டீரியா வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா நமக்கு அது ஒரு ஆன்டிபயோட்டிக் கிரியேட் பண்ணி விட்டோம். ஏன் பல்லு தேய்க்காம சாப்பிட்றதா நல்லதுன்றாங்க டாக்டரு.
யார் அந்த நாதாரி?
டாக்டர்
பல்லு ஆமா டாக்டரே சொல்றாங்க, பல்லு தேய்க்காம சாப்பிட்றது நல்லதுன்றாங்க.
எந்த ஊர்ல?
நம்ம உடம்புல நம்ம வாயில இருக்கிற பாக்டீரியாலாம் வயிற்றுக்குள்ள போகணுன்றாங்க. லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க, உடனே கலப்புறாங்க.
வேணாண்டா, பொய்யா பொருளை கிளப்பிட்டு இருக்காத. பல்லு விளக்காம எந்த டாக்டர் சாப்பிட சொன்னாங்க உன்னைய?
ஆள் யாருன்னு மட்டும் சொல்லு, அவன நசுக்கு நசுக்கு நசுக்கி தூக்கி எறிஞ்சிடுறேன்.
யோ பேர்லாம் எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு டாக்டர் சொல்றாங்க. இப்பதான் ஃபேஸ்புக் ஓபன் பண்ணாலே படிச்சவன் படிக்காதவன் வந்தவன் போனவன் எல்லாம் டாக்டர் ஆகிட்டானுங்களே.
சொல்லிடாத வெளியே.
ஆளாளுக்கு ஒன்று சொல்றானுங்க. சொல்லு குடுடி சீக்கிரம், தலை வலிக்குதுடி.
பல்லு தொலைக்காம நான் உனக்கு காஃபி கொடுக்க போறது கிடையாது. ஏன் போ ஃபர்ஸ்ட்.
தேய்ச்சிட்டு பல்லு தேய்ச்சிட்டேன்டி நானு, தேய்ச்சிட்டு தாண்டி வந்தேன்.
இது எப்படி இது எப்படி நான் நம்புறது?
இப்போ
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஐயோ
என்ன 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 ஐயோ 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 ஐயோ
என்னத்திர தின்னு தொலைக்கிற இந்த நாத்து நாறுது.
என்னத்த தின்னு தொலைகிற? என்னடி ராதா, என்ன இப்ப என்ன புதுசா இருக்கு என்னுடைய? ஓ, இந்த ஸ்மெல்ல இப்ப உனக்கு வெறுப்பா இருக்கா? ஏண்டி ஒரு காலத்துல எவ்வளவு இந்த ஸ்மெல்ல நீ ரசிச்சு ரசிச்சு ஒரு முறை ஊதுற என் வாயிலன்னு சொல்லுவல்ல.
ஸ்மெல் எப்படி?
பொய் பொய் பொய்.
கர்மம் கர்மம். நான் என்னைக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்கேன்?
நானே தூங்குறப்ப கூட என் வாயை வந்து மோந்து பார்த்துட்டு போவியேடி, இப்ப ஏன்டி வெறுக்கிற?
அப்ப சுத்தமா இருந்த, இப்ப அசுத்தமா இருக்க.
எனக்கு என்ன ஒரு டவுட்டா இருக்கு. இரு நான் உனக்கு கேட்கிறேன் உன்கிட்ட. இந்த லவ் பண்றப்போ இந்த லவ்வர்ஸ்குள்ள எல்லாம் பார்த்தோன்னா அந்த பையன் வந்து அந்த பொண்ணு முன்னாடி வந்து பாம்பு போட மாட்டான். ஐ மீன் உங்க பாசல சொன்னா குசு போடலாம் விட மாட்டான். கல்யாணத்துக்கு அப்புறம் அதே அந்த பையன் அந்த பொண்ணு முன்னாடி, அதாவது அவன் பொண்டாட்டி முன்னாடி டர்ரு புர்ருன்னு விடுறான், சாப்பிட்றப்ப விடுறான், விட்டுட்டு விட்டுட்டு சிரிச்சுட்டு ஓடுறான். ஏன் அதான் எனக்கும் தெரியல.
அதுதான் ஏன் அப்ப விட்டு இருந்தா விட்டுட்டு ஓடிட்டு இருப்பா, இப்ப விட்டா ஓட முடியாதுல்ல.
காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.
ஓஹோ, அப்படியா சங்கதி?
அப்பே தெரிஞ்சிருந்தா இந்த மாதிரி எல்லாம் கஷ்டம்.
நானும் இது யோசிப்பேன், என்ன அது லவ் பண்றப்ப மட்டும் மூடிட்டு பொத்திக்கிட்டு இருக்கானுங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தா அவுத்து விட்றானுங்க. மாமந்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல பஸ் வெளில போயிட்டு வரா மாதிரி டர்ரு புர்ருன்ட்டு.
எனக்கும் ரொம்ப நாளா அந்த டவுட் இருந்துட்டு தான் இருந்துச்சு. அதனால கல்யாணத்துக்கு முன்னாடி சுத்தமா இருந்த, இப்ப ஏன் நாறிட்டு இருக்க?
ஏ இப்போ என்ன நேரம் நேரம் என் உனக்கு நாத்தடிக்குதா பாரு,
நானும் கீழே கைய எடுக்கடா, எடுக்கிற கைய.
பாரு.
காலையில அந்த உயிரை எடுத்துக்கிட்டு
ஓஹோ, இப்ப என்னை பார்த்தா உனக்கு அப்படி தோந்து வெறுக்கிறல்ல நீ என்ன?
மனுஷன் மேல வர நாத்த மாதிரி அடிக்குது உன் மேல.
அதான்
இனிமேல மூணு வேளை குளிக்கிறேன், ஆறு வேளை பல்லு விளக்குறேன், நீட்டா இருக்கேன்.
ஒரு நாள் நானும் அவரும் வந்து வயக்காட்டுல உட்காந்து சரக்கு போட்டு இருந்தோம். அப்போ என்ன பண்ணாரு, எனக்கு மாமா இந்த மாதிரி ரொம்ப கொமட்டிக்கிட்டு வந்து மாமான்றதுக்கு, மாப்பிள்ளை இதெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்க அக்களை நீங்களே மோந்து பாருங்க, அந்த தெகட்டல் கொமட்டல் எல்லாம் நின்றோம், அதுக்கப்புறம் நீங்க அந்த சரக்குல வந்து சைடிஸ் எல்லாமே சாப்பிடுவீங்க.
யாரு இது? எங்க அப்பா சொன்னாரு.
உங்க அப்பா கத்து கொடுத்த ஐடியா தான்.
எங்க அப்பா எவ்வளவு சுத்தமான ஆள் தெரியுமா?
அன்னைக்கு அது மாதிரிதான் சைடிஸே இல்லை. பார்த்தா நான் என்ன மாமா சைடிஸ் திரும்ப பண்றதுன்னா அதெல்லாம் ஒண்ணும் இல்லை மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு டக்குன்னு லுங்கியை தூக்கிட்டு ஜட்டி அவுத்தாரு. அவுத்துட்டு சுருட்டி வச்சுக்கிட்டாரு. ஒரு கட்டிங்க்கு ஒரு முறை சட்டியை ஊந்து பாத்துக்கிறாரு.
சீ ரவி, தேவையில்லாம என் அப்பா மேல பழிய போடாத.
அதான் சைடிஸ் தான். சத்தியமா உங்க அப்பா சொல்றேன், நான் ஏன்டி பண்ண போறாங்க, நான் சட்டியா போட்டு போலடி.
நீ தான் அந்த மாதிரி பண்ணிருப்ப. நீ அப்பா எங்க எங்க அப்பா சுத்தத்துக்கு பேர் போனவர், உன்ன மாதிரி அசுத்தத்துக்கெல்லாம் ஆளானது பேர் போனவர் எங்க அப்பா.
எனக்கு சுத்தத்துக்கு பேர் போன ஏய் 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 எல்லாம் தெரியுமே, மொல்ல மாதிரி முடிச்ச வச்சு ஃபோர் டுவெண்ட்டி டகுலு மாதிரி பித்தலாட்டம் புகுரு டப்பா கருப்புக்குள்ள எல்லாம் உங்க ஒப்பந்தான்.
என்ன தெரியும் என் அப்பா பத்தி? என்ன தெரியும் உனக்கு? ஒண்ணும் தெரியாது.
போண்டா திருட, கோழி திருட, பிக் பாக்கெட்டு
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எல்லாம் என்ன பேச்சு வரல இல்ல உண்மையை சொல்றேன்றனால வேணாண்டி.
அதெல்லாம் புடுங்கி தின்னவ நீ, நீ புடுங்கி தின்ன.
எது நான் ஆமா நான் எப்ப இருந்தேன்?
சரி அதெல்லாம் இருக்கட்டும், என்ன புது புதுசா பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்றேன் இப்ப?
என்னது எங்கெங்கெல்லாம் தொட்டு மோந்து பாத்துட்டு இருக்க?
நீ இப்ப நீ காபி குடுக்குறியா இல்லையா?
காஃபி தானே, இந்தா.
இந்தா குடி, நீயே குடி எடுத்து. கருமா
என்னடி காப்பி தூளே இல்லை, ஒரே பால் மாதிரி இருக்கு.
அதுதான் இருக்கு, குடி.
வேறு இப்போ உடம்புக்கு ஆன்டிபயோட்டிக் வரும், அது உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாக்கும்.
நோயை உண்டாக்குடா அது குடிச்சா. எவ்வளவு பல்லுல இருக்கிற கிருமி எல்லாம் போயிட்டு.
எவன் சொன்னது? ஏயா இதுனா ஏன் என் வாயில என் உடம்புல இருக்கிற கிருமி என் உடம்புக்குள்ள போச்சுன்னா நோய் உண்டாக்குன்னு எவன் சொன்னது?
ஆமா, சாப்பிட்ட சாப்பாடெல்லாம்
கண்டவன் துன்ற ஸ்பூன்ல எடுத்துமே ஹோட்டல்ல தின்றீங்க, உங்க கையும் உங்களுக்கு அசுத்தமா? என்னையா முட்டாள்தனமா பேசிருப்பேன், முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க, முட்டாளுங்களா?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
சாப்பிட்டுனா பல் தொலக்க மாட்டியா?
உனக்கு ஒண்ணு தெரியுமா? உனக்கு தெரியுமா? உனக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த பழக்கமே கிடையாது யாருக்குமே.
என்ன எந்த பழக்கம்?
எந்த குளிக்கிறது பல் தேய்க்கிறது எதுவும் பண்ண கிடையாது.
ஏன் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு?
அப்படி வாழ்ந்த ஆமா, அதனாலதான் அவங்க எல்லாம் தொண்ணூ நூத்தம்பது வயசு இருநூறு வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க.
ஆமா, ஆதிவாசி மனுஷன் வாழ்ந்திருப்பாங்க.
என்னைக்கு நீங்க எல்லாம் பல்லு தேய்ச்சி குளிச்சீங்களோ அன்னைக்கே நம்ம ஆயுசெல்லாம் போயிடுச்சு.
பல்லு தேச்சு குளிக்கிறதுலாம் ஆயுஸ் போதா?
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏன்டா இந்த மாதிரி என்ன இந்த மாதிரி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருக்க நீ?
அந்த காலத்துல ஆதி காலத்து மனிதன்லாம் பாரு குளிக்கவே மாட்டான். அவன்லாம் ஐநூறு வருஷம் வாழ்ந்தானா வரலாறு சொல்லுது.
அப்ப அந்த காலத்துக்கு போயிட வேண்டியதானே?
நானே இப்ப வந்து இன்னில இருந்து குளிக்க போறது கிடையாது, பல் தேய்க்க போறது கிடையாது, எதுவுமே பண்ண போறது கிடையாது. நான் அப்படியே இருக்க போறேன்.
நீ எதுவுமே பண்றதுதான் இல்ல. இப்ப புதுசா?
அப்படியே பாரு என் உடம்பு அப்படியே பாரு வேர்த்து அதுல இருந்து வர அழுக்கெல்லாம் சேர்ந்து உடம்புல அப்படியே கப்பு தூக்கி உன் பக்கத்துல இப்படி வந்துட்டு போவேன்.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஐயோ, இன்னும் என்னென்னலாம் தாங்க ரவி, என்னென்ன தாங்க போறோம் தெரியல.
உன் பக்கத்துல இப்படி வந்துட்டு போவேன், நான் வந்துட்டே வந்துட்டு போவேன். என்ன ஐயோ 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 எப்பா அப்படியே சந்தன பரம்பரை உங்களுக்கு. ஏய் நாட்டம் முச்சா கோஷ்டி உங்க குடும்பமே.
சத்தியமா சொல்றேன், நாத்து தாங்க முடியல, குடல புடுங்குதுடா.
ஆறு மாசமா பல் விளக்காம இருந்தா அனிமல்ஸ் கூட பக்கத்துல வராது.
வேணாண்டா, வாயில எதுனா வந்துரும் எனக்கு.
ம்
குடல புடுங்குது.
ஐயோ எப்பா கூவாத்து கரைக்கோர வாழ்ந்தால் தானே நீங்கெல்லாம், இந்த கூவாத்து ஓரத்துல குடிசை போட்டு வாழ்ந்தால்தான் நீங்கெல்லாம்.
என்னது? ஏன் நீ பார்த்த நீ பார்த்த நீ நீ பார்த்த நீ பார்த்த நாங்க எப்படி வாழ்ந்தோன்ட்டு?
ஏங்க காவா மேல குடும்பம் நடத்திட்டு இங்க வந்து சும்மா நைஸா அப்படியே நல்லா வே போய
நாங்க காவாமாவ குடும்பம் நடத்தா நீ காவாவே இருக்கியே, கூவாரே ஓடும் பொழுது உன் உடம்புல.
இந்த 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 பால் குடிச்சு பாரு எப்படி இருக்கும் பாரு, நான் குடிச்சது அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
தயவு செஞ்சு எடுத்துட்டு போயிடு, நான் செத்துருவேன். பாய்சனே வேணாம், அது குடிச்சா நான் செத்துருவேன். பாய்சனே தோத்துரும், விஷம், அந்த அளவுக்கு விஷம் இருக்கு. தயவு செஞ்சு போயிடு. தெரியாம உனக்கு கல்யாணம் பண்ணி தொலைச்சிட்டேன். இப்படியாப்பட்ட ஜென்மமா இருப்பேன்னு தெரிஞ்சா உனக்கு கல்யாணம் பண்ணி தொலைச்சிருக்க மாட்டேன் நானு.
குசுவாசத்தை எப்படி காட்ட வேண்டும்?
நல்லா தானே இருந்த, என்ன பண்ண?
அது என்னவோ தெரியலையா. இதே எங்க பாரு கல்யாணம் தனிக்க வந்து நான் இதெல்லாம் பண்ணியிருந்தேன்னா நீ அப்பி விட்டு ஓடி இருப்பல்ல. ஆனா இப்ப ஓட முடியுதா பத்தியா? முடியாது.
நீ இந்த மாதிரி பண்ணவே மாட்டேன் தானே.
ஏன்னா அவள்தான் அந்த வெக்கமான கூச்செல்லாம் போயிடும் கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஒரு அது எப்படி கல்யாணத்துக்கு அப்புறம் கூச்செல்லாம் போயிடுது?
ஆமா, அதுக்கு மாதிரி எதாவது பண்ணுவோமா? இன்டீசென்டான ஃபில்ம் மாதிரி இதெல்லாம் பண்ணுவோமா இந்த ஒர்க்கெல்லாம்?
கரெக்ட் பண்ணி லவ் பண்ற வரைக்கும் அப்படியே டீசென்ட், நான் என்ன மாதிரி யாரும் சுத்தம் கிடையாதுன்னு நடிக்கிறேன். ஆ கல்யாணம் ஆனது ரெண்டு குட்டியை போட்டதுக்கு அப்புறம்
எப்ப நீ நாலு புள்ள பத்தி அப்பயும் சரித்திரமே முடிஞ்சு போச்சு.
ஒண்ணும் பண்ண முடியாதுல்ல, விட்டு ஓட முடியாதுல்ல. அதானா
அதனாலதான் ஓட முடியாது, ஒளிய முடியாது.
அந்த தைரியம் இருக்கிறது அப்படி பண்றீங்க.
குசுவிலிருந்து தப்பிச்சுக்கு தப்பிச்சுக்கு பிக் பாஸ்.
சி, எல்லாரும் இப்படிதான் இருக்கீங்க நான் கேள்விப்பட்ட வரைக்கும்.